இப்போ நீங்கள் பார்க்குற பொருள் எல்லாமே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தாங்க. இந்த ரெண்டு லிட்டர் can with tape, அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். பாருங்கள் இந்த மாதிரி பொருட்கள். அதுக்கப்புறம் வந்து ஜூஸர், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சாப்பர்ஸ், அப்புறம் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பாருங்கள், நான்ஸ்டிக் எல்லாமே இருக்குது. காஸ்ட் அயர்ன் இரும்பு பொருட்கள் எல்லாமே வந்து இருக்குது. எது எடுத்தாலுமே ஜஸ்ட் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். சில்வர் ஜாமான் வந்து பாருங்கள், ஒரு பொருள், அதாவது சின்னது பெருசு எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். லேடிஸ் சப்பல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கவனிச்சு பாருங்கள், நல்லாவே இருக்குது. அதே போல் வந்து ஜென்ஸுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் குழந்தைகளுக்கு சப்பல் வந்து நிறைய இருந்துச்சு. லேடிஸ் அண்டு குழந்தைகளுக்கு இங்கே இருந்துச்சு. காலை நேரங்களில் போனால் வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது. அதே இரவு அல்லது சாயந்தரம் நேரங்களில் போனீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. அது போக வந்து லேடிஸ் பேக் ஒரு டேபிள் ஃபுல்லாக வந்து லேடிஸ் பேக்ஸ் இருந்து எல்லாமே லேட்டஸ்ட் மாடலாக இருந்துச்சு. ஸோ அலுமினிய பாத்திரங்கள் சின்னது பெருசு அப்படின்னு கணக்கே இல்லாமல் எது எடுத்தாலுமே பார் பிட்டு, இட்லி குண்டா, இன்னும் நிறைய பொருட்கள். இந்த மாதிரி கிட்ஸுக்கான டாய்ஸ் கார்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கும். இந்த பெரிய காரே வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா தான். பிளாஸ்டிக் ஜாமான்களுக்காகவே தனியாக ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லா விதமான பிளாஸ்டிக் ஜாமான்களும் இங்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் வாட்டர் can, எல்லா விதமான பிளாஸ்டிக் பொருட்களுமே நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுனா நம்ப முடியலைங்க. அது போக வந்து உங்களுக்கு திரைச்சிலைகள், பெரிய பெரிய இந்த டர்க்கி டவல்ஸு, அப்புறம் குழந்தைகளுக்கான ரெடிமேட்ஸ் எல்லாமே வந்து செட்டே நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. அது போக வந்து ட்ராக்ஸ், ஆண்கள் பெண்களுக்கான ட்ராக்ஸு, ஆண்களுக்கான டிஷர்ட்டு, பெண்களுக்கான ஷார்ட் டாப்ஸு, எல்லா விதமான டாப்ஸுமே இங்கே இருக்குங்க. நூற்றி ஐம்பத்தொம்போது தான் எது எடுத்தாலுமே. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அண்ணா நகரில் இங்கே பாருங்க, இது வந்து துணிகள் போட்டு வைக்கிற அந்த டப்பு, பெரிய டப்பு. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான இந்த டெடி பேர் டைப்பான டாய்ஸு. அதுக்கப்புறம் இந்த இது எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அண்ணா நகரில் ட்வின் மஹாலில் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது எவ்வளோ எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், ஹரிகேன் டைப் எல்இடி லைட்டு.
லைட்டு
இதில் வந்து மூணு நாலு டைப் ஆஃப் பிரைட்னஸ் இருக்குது. அது போக வந்து
சூப்பர்.
இது பாருங்கள், உங்களுக்கு வந்து லைட்டு வித்து ஃபேன், ஃபேனும் இருக்குது, லைட்டும் இருக்குது. அதை வந்து அட்ஜஸ்டும் பண்ணிக்கலாம் ஃபேன் ஸ்பீடு. அதுக்கப்புறம் வந்து லைட்டு சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணிக்கலாம்.
எப்படி ஆஃப்
ஸோ இது எல்லாமே இருக்குது.
இது சார்ஜபிள் தானே?
அது போக வந்து உங்களுக்கு இது வந்து இன்வெர்டர் லைட்டு. ஸோ அது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். அது போக வந்து உங்களுக்கு த்ரீ த்ரீ ஃபேன் டைப்பில் இருக்கிற அந்த லைட்டு, பெரிய டார்ச்சு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டீரியோ ஹெட்ஃபோன்.
ஓகே
ஸோ இதுவும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். இது தவிர வந்து உங்களுக்கு வயர்லெஸ் ஹெட்செட், ஸோ இதுவும் கிடைக்கிது.
ஓகே.
ஸோ ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். இது இந்த மாதிரி டார்ச் வந்து நிறைய டைப் இருந்துச்சு. டார்ச் லைட்ஸ் வந்து ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்டது இருந்துச்சு.
இது ப்ளூடூத் ஸ்பீக்கர்.
இது வந்து உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ், அப்புறம் இது வந்து ரேசர்.
ஓகே. ட்ரிம்மர் இருங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைனில் இதெல்லாம் வாங்க போனால் கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும்.
சார்ஜபிளா? சார்ஜபிள் இது
நான் சும்மா கம்மியில் கம்மி சொன்னால் கூட உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஐநூறுரூவா அறநூறுவா வரைக்கும் உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வாங்கிக்கலாம்.
இது ஒரு நிமிஷத்துக்கு மேலே போயிருக்கு.
இதில் வந்து பாருங்கள், பேட்டரி எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு சொல்லி டிஸ்பிளேல காட்டிகிட்டே இருக்கும். இந்த ஃபேன் பாருங்கள், ஏன்னா சார்ஜ் வைக்கணுமா இல்லையான்னு கன்ஃபியூஷன் இருக்கும். இது வந்து ஹேர் ட்ரையரு. அதுக்கப்புறம் இது ஸ்ட்ரைட்டனிங், ஹேர் ஸ்ட்ரைட்டனிங்கானது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்கிது. சென்னை ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி, நியூ சென்னை ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான் எது எடுத்தாலும்.
இது எங்கே நடக்குதுன்னா நம்ம மதுரை அண்ணா நகர் அம்பிகா தேட்டருக்கு பக்கத்தில் உள்ள சந்தில் லாஸ்ட் போனீங்கன்னா ட்வின் மஹால் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அங்கே தான் நடக்குது. காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை நடக்குது. வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை எதிர்பார்க்கப்படுகிறது.